Hi, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja Samayal. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். 80s 90s கிட்ஸுக்கு ரொம்ப ஃபேவரட்டான எள்ளு மிட்டாய் தாங்க. யாருக்கெல்லாம் எள்ளு மிட்டாய் கடல மிட்டாயெல்லாம் ரொம்ப பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இப்போ உள்ள குழந்தைங்க 2K கிட்ஸுக்கும் இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப பிடிக்கும். ரெண்டே பொருளை வச்சு நம்ம வீட்டில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எள்ளு மிட்டாய் செய்கிறதுக்கு நான் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். இது வந்து 150 கிராமு. சிம்லேயே வச்சு நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம், கரிஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக இருக்கிறப்ப நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டில் மாற்றிக்கிங்க. வெல்லம் 200 கிராம், அதுக்கு ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி ஜஸ்ட்டு இது கரைஞ்சால் போதும். கரைஞ்சதுக்கு பிறகு இதை நம்ம வடிகட்டி அதில் உள்ள தூசிகளை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எந்த ஃபேனில் செய்ய போகிறோமோ அந்த ஃபேனில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். 150 கிராம் எள்ளுக்கு 200 கிராம் வெல்லம், இதுதான் அளவு. இப்போ இதை நல்லா வடிகட்டிட்டு இது கொதிக்கட்டும். இது பாகு தான் ரொம்ப முக்கியம். இப்போ இது கொதித்து வரட்டும். நம்ம பாகை வந்து நம்ம எப்படி செக் பண்ணுறங்கிறத நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வெல்லத்தை வடிச்சிருங்க. பார்த்திங்களா எவ்வளோ தூசி இருக்குன்னு. ஓகே, இப்போ நம்ம எப்படி செக் பண்ணுறேன்னா ஒரு பவுலில் தண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அதில் ஒரு சொட்டு நம்ம ஆட் பண்ணி பாருங்கள். அது ஜவ்வு மிட்டாய் மாதிரி அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் நம்ம இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இது வந்து நம்ம ஒரு கம்பி மாதிரி உடையணும். அந்த மாதிரி இருந்தால் தான் பாகு வந்து உடையணும். உடைஞ்சாதான் நமக்கு எள்ளு மிட்டாய் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ நம்ம 2 நிமிஷம் கழித்து மறுபடியும் அதே போல் நம்ம செஞ்சு பார்த்தோம். ஓகே, இந்த ஸ்டேஜில் எள்ளை சேர்த்துற வேண்டியதுதான். சிம்மிலே வச்சு பண்ணுங்கள், கரிஞ்சிடக்கூடாது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க எள்ளை இது கூட ஆட் பண்ணிக்கிற வேண்டியதுதான். ஆட் பண்ணி சிம்மிலே வச்சு நம்ம கரண்டியை வச்சு நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி கிண்டி விட வேண்டியதுதான். இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை, அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. டக்குன்னு இறுகிரும். பக்கத்துலேயே நம்ம ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுக்கிறோம் வேறு. ஓகே, இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆனதுக்கு பிறகு நம்ம இன்னொரு பிளேட்டில், அந்த பிளேட்லேயும் கொஞ்சமாக நெய் தடவி நம்ம இதை ஊற்றி நல்லா பரத்திட வேண்டியது தான். டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் அது இறுகிரும். எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் இதை வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் உருண்டையாக வேணாலும் இதை பிடிச்சி வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஸ்கொயர் மாதிரி தான் எனக்கு வேணுனாலும் பண்ணிக்கலாம். நம்ம இஷ்டம்தான். இந்த மாதிரி நல்லா பரத்திட்டு, ஏன்னா கெட்டியாக போயிடும். இப்போ நம்ம ஒரு கத்தியை வச்சு உடச்சி வச்சுக்க வேண்டியதுதான், அவ்வளோதாங்க.
எவ்வளோ அழகான ஒரு எப்படி சொல்கிறது, பாரம்பரிய ரெசிபி இதெல்லாம். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. அதுவும் பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன் பசங்களுக்கு ரொம்ப நல்லது தான். இப்போ நீங்கள் இந்த மாதிரி கொடுத்தீங்க, ஒரே சாக்லேட்டு அந்த மாதிரி கொடுக்குறத அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம கடல மிட்டாய், எள்ளு மிட்டாய் இந்த மாதிரி செஞ்சு நம்ம ஒரு பாக்ஸில் வச்சோன்னா, குழந்தைங்க டேபிளில் வச்சிட்டோன்னா அவங்களா எடுத்து சாப்பிட்டுக்குருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.